கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் எவ்வளவு பெரிய காஃபி டீ லவர்?
சார், காலையில நான் டியூட்டிக்கு கிளம்புறப்போ ஃபர்ஸ்ட் சுடுதண்ணி வச்சு ஃப்ளாஸ்க்ல ஊத்தி வச்சிருவேன் சார்.
இதற்கு இது பதில் இல்லையே.
டெய்லி நான் எப்படி பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு போறேன் டியூட்டிக்கு, அதே மாதிரி டீ ஃப்ளாஸ்கோடயே தான் சார். கடந்த ஒரு 15 வருஷமா நான் டீயோட தான் டியூட்டி பண்றேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
டீ எடுத்துட்டு போயிருங்க போகல?
எடுத்துட்டு எப்பவுமே எடுத்துட்டு போவேன் சார். டீ இல்லாம நான் ஒரு நாளும் டியூட்டிக்கு போனதே கிடையாது.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
சார், எங்க அம்மா தான் சார். அவங்க வீட்ல ஒரு ஷெல்ஃப்.
குடும்பமாவே இந்த வேலையா இருக்கீங்களா?
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
தப்பா
சார், வீட்ல ஒரு ஷெல்ஃப் வச்சிருக்காங்க சார். அசாம் டீ, அதுக்கப்புறம் ஊட்டி டீ, கோத்தகிரி டீ, அதுக்கப்புறம் குன்னூர் டீ, இந்த
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
மாதிரி ஒரு ஒரு ஷெல்ஃப் வச்சிருக்காங்க சார். அது ஃபுல்லாவே அவங்க டீ தூள் மட்டும் தான் சார் அடுக்கி வச்சிருப்பாங்க.
சாரி, எனக்கு தெரியாது.
இன்னைக்கு மழை பெஞ்சா இந்த மாதிரி டீ குடிக்கணும், இன்னைக்கு வெயிலா இருக்கு, இது இன்னைக்கு இந்த மாதிரி டீ குடிக்கலாம், லைட்டா இருந்தா போதும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இன்னைக்கு மழை நல்லா ஜோரா பெய்யுது, வாங்க நல்லா ஸ்ட்ராங்கா டீ போட்டு குடும்பமா குடிக்கலாம்னு சொல்லிட்டு
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சைடு கப்பு வச்சிருக்காங்க சார். மழை காலத்துல அந்த கண்ணாடி கிளாஸ்ல தெரியுற மாதிரி கப்பு வச்சு தான் சார் குடிப்பாங்க. அதே மாதிரி வெயில் காலத்துல வந்து இவ்வளவு பெரிய டம்ளர் சொம்பு மாதிரி ஒரு கப்பு இருக்கும் சார்.
ஒரு செகண்ட் போதும், டோட்டலா விட்டுருவேன் நான்.
விட்டுறாப்ப
அந்த செகண்ட் எப்போ வரும்னு தெரியாது.
அட போடா.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் இருக்கு சார். அந்த டம்ளர்ல அரை டம்ளர் தான் கொடுப்பாங்க. குடிச்ச மாதிரியே இருக்காது, அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
அப்படியா?
என்ன நொப்படியா? நம்பலையா?
அப்படி இல்ல,
அது ஃபுல்லா நிரம்பி இருக்கும் சார். அது நிரம்ப நிரம்ப ஊத்துறதுக்கு பக்கத்துல ஃபிளாஸ்க் இருக்கும் சார்.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
ஒரு சிறந்த டீ போடுவது எப்படி? அவங்கள்ட்ட கொடுங்க.
ஏண்டா கோடெல்லாம் புதுசு புதுசா அழுகுற, ஆனா போன வருஷம் வாங்கின டீ தூளை மட்டும் மாத்த மாட்டேங்கிற.
நீங்கள் கடைசியாக குடிச்ச நாவில் நிற்கும் ஒரு டீ காஃபி.
அப்படி கேட்டதா எக்கச்சக்கம் பேர சொல்லுவனே.
பாலிலேயே தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளவு டிகாஷன் எவ்வளவு ஸ்ட்ராங் தேவையோ அந்த அளவுக்கு டீ தூள் போட்டு கொதிக்க விடணும்.
பெருசு கேட்டியா? பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
குழந்தை படிச்சிட்டு இருக்கு. 1 hour ஒரு தடவை பாத்தீங்கன்னா அது ஏதாவது ஒரு சாக்லேட் கேட்கும், குடிப்பீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒரு சிலர் கொஞ்ச நேரம் கொதிச்ச உடனே எடுத்துருவாங்க. அப்படி குடிச்சா அது டீ இருக்காது.
வேஸ்ட், எல்லாம் waste, time waste, money waste, anything everything waste.
அது ஏன் டீ காஃபின்னு வர்றப்ப மட்டும் காதலோடு அது கனெக்ட் ஆகுது?
Good question.
அன்ஸ்டேபிளா இருப்போம். அந்த சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா one cup of tea that will make us normal. ஒரு இடத்துல நம்மள வந்து அது ஸ்டெபிலைஸ் பண்ணுது.
சந்தோஷம்.
அது நல்லா எசன்ஸ் இறங்கி அந்த கலர் மாதிரி பிரவுன் கலர் வரணும் சார். நல்ல ஒரு டார்க் பிரவுன்.
அது வரைக்கும் கொதிக்க விட்டுக்கிட்டு சரி பண்ணிட்டே இருக்கணும்.
நீ பேசும்போது உன் பேச்சுல தேன் வடியுது, அதை கேட்டனால தான் என் உடம்புல ரத்தம்ல வடியுது.
ஒரு ஸ்பூன் அதுலயே வச்சிருவேன். வச்சுட்டு அதை கிண்டிட்டே இருப்பேன். அது நல்லா கொதிச்சு அந்த கலர் வந்து ஒரு ஆடை படரும் சார்.
ஆராய்ச்சி பண்ணி இல்ல டீ போச்சு எழுந்திரிச்சு போனாயே.
அவங்க டீ போடும்போது யாரையும் உள்ள விட மாட்டாங்க சார்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அதனால அது மேல ஒரு காதல், ஒரு லவ்.
நான் தான் டீ போடுவேன். அது வந்து வெளியே பொங்காம மட்டும் நீ பாத்துக்கணும். அது 2 அடி கேப்ல இருந்தா பாத்துக்கணும்.
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
ஒருவேளை நான் கிண்டிட்டேன்னா நான் கிண்ணதுனால தான் அந்த டீ சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
பிளாக் டீல வந்துட்டு இஞ்சி பிளஸ் அந்த மின்ட் புதினா இலை போட்டு அழகா அச்சுல கொடுத்தாங்க. அந்த டீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
பால் தளதளன்னு கொதிக்குது, இந்த பக்கம் அப்படியே டிகாஷன் அப்படியே ஃபில்டர்ல இருந்து இறங்குது, அப்படியே பொன்னிறமா ஒரு நுரையோட கொடுத்தாரு.
நீங்க சொல்லையிலே எனக்கு குடிக்கணும் போல இருக்கு.
அப்படியா? அப்படித்தான்.
சைதாப்பேட்டையில வந்து லாஸ்டா நான் டீ சாப்பிட்டேன் சார். அந்த டீ சாப்பிட்டுட்டு யார் அந்த டீ போட்டாரோ அவர் போய் ஒரு விஷ் பண்ணாம வர முடியல.
தம்பி தம்பி தம்பி
அண்ணா, பெருமையா சொல்லுவேனே.
சொல்லிட்டு
எவ்வளவு டீ சாப்பிடுவீங்க ஒரு நாளைக்கு?
20-30 சாப்பிட்டுருவேன்.
20-30 சாப்பிடுவீங்க?
ஆமா, சாப்பாடு நிறைய சாப்பிட மாட்டேன். எனக்கு நிறைய டென்ஷன் ஐயா, அதை சாப்பிட்டா தான்
என்ன டென்ஷன் உங்களுக்கு?
நான் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
காஃபி மீந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே ஆறி போய் ஜில்லுன்னு இருக்கும். அப்புறம் அதை தூக்கி வாயில ஊத்திட்டு வேலைக்கு போயிடுவேன் காலையில.
செய்ய வேண்டும்.
குடும்பத்துல பிரச்சனை எனக்கு ஆமா.
கொஞ்சம் நிம்மதியா இருக்க மாதிரி இருக்கும்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு? ஐயோ, புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.